இன்று திருமண நாள் பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் திருமண நாள் பிறந்த நாள் வாழ்த்துக்களோடு நினைத்தாலே முக்தி தரக்கூடிய பஞ்சபூத தலங்களுள் அக்னித்தலமாக விளங்கக்கூடிய திரு அண்ணாமலையின் சிறப்புகளை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஒரு முறை விஷ்ணு பகவானுக்கும் பிரம்மாவுக்கும் யார் பெரியவர் அப்படின்ற போட்டி உருவாகுது. இந்த போட்டிக்கு நடுவராக நின்ற சிவபெருமானோ என்னுடைய அடியையும் முடியையும் யார் முதலில் கண்டு வந்து சொல்கின்றார்களோ அவர்களே பெரியவர் அப்படின்னு அறிவிக்கிறாரு. போட்டியை அறிவித்த சிவபெருமானோ தன்னுடைய உருவத்தை பெரிதாக்கி கொண்டே சென்று கொண்டிருக்காரு. அதாவது சிவபெருமான் தன்னுடைய பாதத்தை பூமியை குடைந்து கொண்டு கீழேயும் உருவத்தை பெரிதாக ஆகாசத்திற்கு மேலாகவும் வளர்த்து கொண்டே போய்க் கொண்டிருக்காரு. அப்பொழுது விஷ்ணு பகவானோ வராக அவதாரம் எடுத்து பூமியை குடைந்து கொண்டு சென்று சிவபெருமானின் பாதத்தை கண்டுபிடிக்க முடியாமல் அவர் திணறி வெளியே வர்றாரு. ஆனால் முடியை காண போன பிரம்மாவோ மேலே சென்று கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் சிவபெருமானின் தலையிலிருந்து கீழே விழுந்து கொண்டிருந்த ஒரு தாழம்பூவிடம் சிவபெருமானின் தலையை தான் பார்த்ததாக பொய் சாட்சி சொல்ல சொல்கிறாரு. ஆனால் சிவபெருமானோ பிரம்மா பொய் சொல்வதை உணர்ந்து பிரம்மாவிற்கென இந்த உலகத்தில் தனி ஆலயம் அமையாது அப்படின்ற சாபத்தையும், தாழம்பூவிற்கு இனிமேல் என் பூஜையில் உனக்கு பங்கு கிடையாது அப்படின்ற சாபத்தையும் ரெண்டு பேருக்குமே கொடுக்கிறாரு. அப்படி உருவான இந்த திருத்தலத்திற்கு அடித்தளமாக விளங்கக்கூடிய மலையே சிவபெருமானாக அமைந்திருப்பதனால பௌர்ணமி தோறும் பக்தர்கள் கிரிவலம் சென்று வராங்க. இந்த அண்ணாமலையை சுற்றி எண்ணற்ற சித்தர்கள் வாழ்ந்து மறைஞ்சிருக்காங்க அப்படின்றதுனால அடிக்கொரு சித்தர்கள் இன்றும் மறைந்தும் வாழ்ந்து கொண்டிருப்பதனால பக்தர்கள் இந்த கிரிவலம் சுற்றும் பொழுது தங்கள் பாதத்தில் காலணிகள் அணியாமலேயே சுற்றி வருவதும் இந்த திரு அண்ணாமலையின் மிகச்சிறப்பு. பௌர்ணமி தினங்களில் தன்னை சுற்றி வரும் பக்தர்களை மீண்டும் மீண்டும் தன்னை சுற்றி வரச் செய்யும் காந்த மலையாக திகழும் இந்த மலையோ கிருதா யுகத்தில் ஜோதி மலையாகவும், திரேதா யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபார யுகத்தில் பொன்மலையாகவும் இருந்த இந்த மலையோ இந்த கலியுகத்தில் கல்மலையாக இருந்து பக்தர்களை தன்வசம் இழுக்கும் காந்த மலையா இப்பொழுது திகழ்ந்து கொண்டிருக்கு. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஆலயத்தின் வடக்கு பகுதியில் அமைந்திருக்கும் கோபுரத்திற்கு அம்மணியம்மாள் கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது.
இந்த அம்மணி அம்மாள் பெயரில் இந்த கோபுரம் அமைய என்ன காரணம் அப்படின்றத மேற்கொண்டு பார்க்கலாம். திருவண்ணாமலைக்கு மிக அருகில் உள்ள செங்கம் என்ற ஊரில் பிறந்த அருண்மொழி அம்மையார் என்பவரால் கட்டப்பட்டதே இந்த அம்மணியம்மாள் ராஜகோபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க சின்ன வயசுலேயே சிவபெருமான் மீது அளவற்ற பக்தி கொண்டிருந்தவங்களாக இருந்ததுனால சிவபெருமானை நினச்சி தேவாரம், திருவாசகம் போன்ற பதிகங்களை ஓதுவதில் மிகுந்த வல்லமை பெற்ற ஆளாக இருக்கிறாங்க. சில சமயங்களில் தனிமையில் அமர்ந்த சிவபெருமானை நினச்சி தவமும் ஏற்றக்கூடிய அளவுக்கு இவங்க சிவபெருமான் மீது மிகுந்த ஈர்ப்பு கொண்டவங்களாக இருந்ததுனால இவங்களோட தாயும் தந்தையாரும் இவர் சாமியாராக ஆகிவிட போகிறாங்க அப்படின்னு நினச்சவங்க சிறு வயதிலேயே அம்மணி அம்மாளுக்கு திருமணம் செய்து வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அம்மணி அம்மாளுக்கு பெண் பார்க்கும் படலம் முடிஞ்சு நிச்சயதார்த்தம் செய்யும் சமயத்தில் அந்த ஊரில் இருந்த மிகப்பெரிய குளத்தில் விழுந்துடுறாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து குளத்தில் இறங்கி அம்மணி அம்மாளை தேடுறாங்க. ஆனால் பயனில்லை, அவங்க கிடைக்கல. ஆனால் மூன்று நாட்கள் கழித்து திரும்பவும் உயிரோட தங்கள் வீட்டுக்கு திரும்பி வராங்க. இதை கண்ட ஊர் மக்களும் பெற்றோர்களும் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க. இதுவும் சிவபெருமானின் ஒரு திருவிளையாடல்களில் ஒன்று அப்படின்னு அவங்க அவங்களையே சமாதானப்படுத்தி கொள்கிறாங்க. சிறு வயதிலேயே இவங்க மண்ணை எடுத்து குழந்தைகளுக்கு இனிப்பாக்கி கொடுக்கும் சித்து விளையாட்டு போன்றவைகளிலும் இவங்க சிறந்த வல்லமை பெற்றவங்களாக இருக்காங்க. இவ்வளவு வல்லமை பெற்ற அம்மணி அம்மாளால் கட்டப்பட்டதே இந்த வடக்கு பகுதியில் அமையப்பெற்றுள்ள அம்மணி அம்மாள் ராஜகோபுரம். அவங்க இந்த கோபுரத்தை எப்படி கட்டினாங்கன்னா, இந்த திருவண்ணாமலை பகுதியை ஆண்ட வல்லாள மகாராஜா என்ற மன்னனால் இந்த வடக்கு பகுதியில் அமைந்துள்ள ராஜகோபுரம் அவரால் கட்டப்பட்டது. ஆனால் இந்த ராஜகோபுரத்தை அவரால் முழுமையாக கட்டி முடிக்க முடியவில்லை. அப்பொழுது தன்னால் ஏன் முடிக்கப்பட முடியவில்லை அப்படின்ற விஷயத்த ஒரு சித்தரிடம் போய் இந்த வல்லாள மகாராஜா கேட்குறாரு. அதற்கு அந்த சித்தரோ, இந்த கோபுரத்தை உன்னால் முழுமையாக கட்ட முடியாது. இந்த கோபுரம் முழுமையடைய வேண்டும்னா சிவபெருமானின் ஆசி பெற்ற ஒரு பெண் சிவபக்தையால் மட்டுமே அது முடியக்கூடும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் சிவபெருமானே அம்மணி அம்மாளின் கனவில் வந்து திருவண்ணாமலையின் வடக்கு ராஜகோபுரத்தை முழுமையாக கட்டி முடிக்குமாறு உத்தரவிடுறாரு. சிவபெருமானின் உத்தரவை கேட்ட அம்மணி அம்மாளோ தன்னுடைய முழு முயற்சியின் பலனாக பல்வேறு விதமான நிதிகளை திரட்டி இந்த ராஜகோபுரத்தை கட்ட முனைந்தும் இவங்களால் அந்த ராஜகோபுரத்தை முழுமையாக கட்டி முடிக்கும் அளவுக்கு நிதியை திரட்ட முடியலை. அதனால் மைசூர் மகாராஜாவிடம் சென்று நிதி உதவி கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் மைசூருக்கு சென்று மகாராஜாவின் அரண்மனை முன்பு நின்றபோது அரண்மனையின் வாயிற்காப்பாளனும் அம்மணியை உள்ளே விட முடியாமல் தடுத்து நிறுத்துறான். அம்மணி அம்மாலோ, நான் ராஜகோபுரம் கட்ட மன்னரிடம் நிதி உதவி மட்டுமே கேட்கப் போகிறேன், அதனால் தயவு செஞ்சு என்னை உள்ளே விடுங்க அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் வாயிற் காப்பாளனோ கட்டாயமாக மறுத்து விடுறான். ஆனால் அம்மணி அம்மாலோ அந்த வாயில் காப்பாளனின் அருகிலேயே ஒரு ஓரமாக போய் உக்காந்துடுறாங்க. தன்னுடைய சித்து விளையாட்டின் மூலம் அரண்மனையின் உள்ளே போயிடுறாங்க. ஆனால் வெளியிலேயும் உட்கார்ந்துருக்காங்க. இன்னொரு அம்மணி அம்மாளா அவதாரம் எடுத்து தன்னுடைய சித்து விளையாட்டுக்கள் மூலம் அரண்மனையின் உள்ளே போய் மகாராஜா கிட்ட தனக்கு ராஜகோபுரம் கட்ட நிதி உதவி வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் மகாராஜாவோ, நீங்கள் அரண்மனைக்கு உள்ளே எப்படி உள்ளே வந்தீங்க, உங்களை வாயில் காப்பாளன் எப்படி உள்ளே விட்டான் அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அம்மணி அம்மாளோ, அவன் என்னை உள்ளே விடலை, நான் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன், என்னோட சூழ்நிலை கண்டிப்பாக உங்களை சந்திச்சே ஆகணும் அப்படின்றது. இப்பொழுதும் அந்த வாயிற்காப்பாளன் அவன் அருகிலே நான் அமர்ந்திருப்பதை அவன் பார்த்து கொண்டு தான் இருப்பான், நீங்கள் வேணா போய் சோதிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு மன்னனோ வாயிற்காப்பாளனே உள்ளே வரவழைச்சி, இந்த அம்மணியை நீ எப்படி உள்ளே விட்ட அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அந்த வாயிற்காப்பாளனோ அம்மணி அம்மாளை பார்த்து குழம்பி போய், நான் உங்களை உள்ளே விடவில்லையே, நீங்கள் எப்படி உள்ளே வந்தீங்க அப்படின்னு கேட்குறான். இதனை கேட்ட மகாராஜாவோ அவரும் குழம்பி போய் அம்மணி அம்மாளை அரண்மனைக்கு உள்ளே நிறுத்தி வச்சுட்டு பாதுகாவலனை அழைத்து கொண்டு மந்திரிமார்களையும் அழைத்து அரண்மனைக்கு வெளியே புறப்பட்டு போய் அங்கே நடக்கும் காட்சியை பார்க்குறாரு. அரண்மனைக்கு வெளியிலேயும் அம்மணி அம்மாள் அமர்ந்திருக்கிறாங்க. திகைத்து போன மகாராஜாவோ அம்மணி அம்மாளை அழைத்து கொண்டு அரண்மனைக்கு உள்ளே வராரு. ஆனால் அங்கே ஏற்கனவே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அம்மணி அம்மாள் காணவில்லை. இதனால் திகைத்து போன மகாராஜாவோ ஆனந்தத்தில் சிவபெருமானே திருவண்ணாமலையிலிருந்து வந்துவிட்டார் அப்படின்னு நினச்சி அம்மணி அம்மாளுக்கு பெரிய நிதி உதவி கொடுத்து பொன்னும் பொருளும் நிறைய கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அன்பளிப்பாக ஒரு மிகச்சிறந்த பட்டுப்புடவையும் ஒன்று கொடுத்து தான் கொடுத்த தங்கம் வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்களை சுமந்து செல்வதற்கு நான்கு ஐந்து குதிரைகளையும் கொடுத்து அனுப்புகிறாரு. இப்படி மன்னரால் கொடுக்கப்பட்ட பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு செல்லும் வழியில் ஒரு திருடர் கூட்டத்தால் இவங்க வழிமறிக்கப்படுறாங்க. குதிரையின் மேலிருந்த வெள்ளியையும் தங்கத்தையும் இவங்க கொள்ளையடிக்க முற்படும் அந்த சமயத்தில் அம்மணி அம்மாலோ, இது சிவபெருமானின் சொத்து, தயவு செய்து அதில் யாரும் கை வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கள்வர்களோ இவங்க சொல்கிறத பொருட்படுத்தாமல் அந்த பொருளை கொள்ளையடிக்க முயற்சிக்கும் அந்த சமயத்தில் அனைத்து கள்வர்களின் கண் பார்வை பறிபோகுது.
அப்பொழுது தாங்கள் தவறு செய்துவிட்டோம் அப்படின்றத உணர்ந்த திருடர்களோ அம்மணி அம்மாளின் காலில் விழ, அம்மணி அம்மாளோ தன் கையில் இருந்த விபூதியை திருடர்களின் நெற்றியில் பூச எல்லோருடைய பார்வையும் அவங்களுக்கு கிடைக்குது. மனம் திருந்திய திருடர்களோ அம்மணி அம்மாளின் அடியார்களாக மாறி அவங்களும் ராஜகோபுரம் கட்டுவதற்கு அவங்களால முடிஞ்ச முழு உதவியையும் அவங்க செய்கிறாங்க. இப்படி அம்மணி அம்மாள் பொன் பொருட்களை எல்லாம் எடுத்து வந்து கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் மற்றொரு இடத்துல மறைந்திருந்து பார்த்த ஒருவன் ஒரு குதிரையின் மேல் இருந்த மூட்டையை யாருக்கும் தெரியாமல் பிரித்து பார்க்குறான். அந்த மூட்டையில் இருந்த பொருட்களை விலை மதிப்பில்லாமல் இருக்கும் அப்படின்னு நினச்சி யாருக்கும் தெரியாமல் ஒரு மூட்டையை மட்டும் எடுத்து கொண்டு போய் அவனோட வீட்டின் பின்பகுதியில் குழி தோண்டி புதைச்சி வைக்கிறான். இது தெரியாமல் அம்மணி அம்மாளும் அனைத்து குதிரைகளையும் அழைத்து கொண்டு திருவண்ணாமலைக்கு போகிறாங்க. திருவண்ணாமலை அடைஞ்ச உடனே தான் அவங்களுக்கு ஒரு குதிரையின் மேல் இருக்கும் மூட்டை இல்லை அப்படின்றத அவங்க உணர்றாங்க. அம்மணி அம்மாளோ தன்னுடைய ஞான திருஷ்டியின் மூலம் என்ன நடந்தது அப்படின்றத தெரிஞ்சு கொண்டு அந்த கிராமத்தில் உள்ள அந்த திருடனை போய் சந்தித்து அவன் செய்த திருட்டுத்தனத்தை ஒன்று விடாமல் அவனிடமே சொல்லி, நீ திருடிய பொருட்கள் சிவபெருமானுடையது, அதனால் எனக்கு அதை திருப்பி கொடுத்துடு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அந்த திருடனோ எனக்கு எதுவும் தெரியாது, நான் எதையுமே பார்க்கல, நான் உங்ககிட்ட எதையும் திருடலை அப்படின்னு முழுசாக மறுக்கிறான். அதனால் ஆத்திரப்பட்ட அம்மணி அம்மாளோ, நீ திருடியது சிவனின் சொத்து, அது உனக்கு உதவாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதனால் அந்த திருடனோ அம்மணி அம்மாள் புறப்பட்டு போன பிறகு வேகமாக போய் தான் புதைச்சி வச்ச இடத்துல போய் பார்க்குறான். அந்த மூட்டையில் இருந்த வெள்ளி பொருட்கள் எல்லாமே சாம்பலாக இருக்கிறத பார்த்து அவன் திகைச்சு போய் நிற்கிறான். அம்மணி அம்மாளும் வழியில் திருடப்பட்ட அந்த பொன் பொருட்களை பற்றி யார்கிட்டையும் அவங்க சொல்லலை. அதுக்கப்புறம் மகாராஜா கொடுத்த பொன் பொருட்களை வச்சு வல்லாள மகாராஜாவை தொடர்ந்து ஆறாவது நிலையையும் ஏழாவது நிலையையும் ஈஸியாக கட்டி முடிக்கிறாங்க. ஆனால் அதனையும் தொடர்ந்து முழுமையாக அவங்களால ராஜகோபுரத்தை கட்டி முடிக்க முடியலை. இதனால் வேறு வழி இல்லாமல் சிவபெருமானை நோக்கி அம்மணி அம்மாளோ கடுமையான தவத்தை மேற்கொண்டு அமர்ந்துடுறாங்க. சிவபெருமானும் அவங்களுக்கு காட்சி கொடுத்து இந்த கோபுரத்தை கண்டிப்பாக உன்னால் கட்டி முடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் அங்கே வேலை செய்யும் வேலையாட்களுக்கு வேலைக்கு கூலியாக விபூதியை மட்டுமே கொடு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த விபூதியை வாங்கி பிரித்து பார்த்த மக்களுக்கோ அவங்க எந்த அளவுக்கு வேலை செஞ்சாங்களோ அந்த அளவுக்கு அந்த விபூதியே அவங்களுக்கு கூலி பணமாக கிடைக்குது. வேலை செய்யாதவர்களுக்கு அந்த விபூதி விபூதியாகவே இருக்குது. இப்படி சிவபெருமானே அவர்களுக்கு கூலி கொடுத்ததா நினச்சி சந்தோஷப்படுறாங்க. ஒரு வழியாக அம்மணி அம்மாளும் சிவபெருமானின் ஆசியோடு அந்த கோபுரத்தை முழுமையாக கட்டி முடிக்கிறாங்க.
இந்த அளவுக்கு ஒரு தனிப்பட்ட சிவபக்தியின் திறமையை நம்மை ஆட்சி செய்த வெள்ளைக்கார மன்னர்களே பாராட்டினாங்களாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தில் இடம்பெற்றிருக்கும் நந்தியம் பெருமானை பற்றியும் நாம் கொஞ்சம் பார்க்கலாம். முன்பொரு காலத்தில் ஒரு பசுமாட்டை நான்கு சிவபக்தர்கள் ஒன்றாக சேர்ந்து தங்கள் தலையில் வைத்து சுமந்து கொண்டு போகிறாங்க. இதை பார்த்த எதிரில் வந்த ஒரு முகலாய மன்னனோ, எதற்கு இந்த பசுமாட்டை நான்கு பேரும் சேர்ந்து தூக்கி கொண்டு போகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு சிவபக்தர்களோ, சிவனையே சுமந்து செல்லும் இந்த பசுமாட்டை நாங்கள் எங்கள் தலையில் சுமந்து செல்வதற்கு கடமைப்பட்டுள்ளோம், அதுதான் எங்களுக்கு பெருமை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே அந்த முகலாய மன்னன் அந்த மாட்டை இரண்டு துண்டுகளாக வெட்டிடுறான். உங்கள் சிவபெருமானுக்கு உண்மையிலேயே சக்தி இருந்தால் இந்த பசுமாட்டை ஒன்றாக சேர்த்து அந்த பசுமாட்டுக்கு உயிர் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறான். அப்பொழுது ஒரு அசிரீரி ஒலிக்குது. கோயிலின் வடக்கு பக்கத்தில் ஓம் நமச்சிவாய என்று உச்சரித்து கொண்டு ஒரு சிவபக்தனை அமர்ந்திருப்பான். அவனை எழுப்பி கொண்டு வாங்க அப்படின்னு சிவபெருமானால் எழுப்பப்பட்ட அந்த அசிரீரி ஒலியை கேட்ட பக்தர்களோ அந்த சிவபக்தனை அழைத்து கொண்டு வந்து வெட்டப்பட்ட இரண்டு துண்டுகளாக இருந்த அந்த மாட்டை ஒன்றாக சேர்த்து உயிரும் கொடுக்கிறாரு. இதனால் மிகவும் ஆத்திரமடைந்த அந்த முகலாய மன்னனோ ஆலயத்திற்கு உள்ளே இருக்கும் சிவபெருமானிடம் மாட்டு இறைச்சிகளை துண்டாக்கி சிவபெருமானிடம் கொடுக்கிறாரு. அந்த தட்டில் உள்ள இறைச்சிகளோ பூக்களாக மாறும் அதிசயத்தை கண்ட மன்னனோ பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்குறான். அதிலும் திருப்தி அடையாத இந்த மன்னனோ மேலும் ஒரு சோதனை செய்கிறேன், அப்படி அந்த சோதனையில் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா நான் உங்கள் சிவபெருமானை நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இதனை கேட்ட சிவபக்தர்களும் என்ன உங்கள் வாதம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கவே, உங்கள் சிவபெருமானுக்கு எதிரில் அமர்ந்திருக்கும் இந்த நந்தியம்பெருமானை உயிர் பெறச் செய்து அதனுடைய காலை மாற்றி அமரச் செய்யுங்க, நான் உங்கள் சிவபெருமானை நம்புகிறேன் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷமே அந்த நந்தியம்பெருமான் உயிர் பெற்றெழுந்து தனது காலை மாற்றி அமர்ந்து உட்கார்ந்து கொண்டாராம். இதனை பார்த்து வியந்த அந்த முகலாய மன்னனோ அந்த கோயிலை இந்த ஊருக்கே அர்ப்பணித்து ஆலயத்திற்கான ஏராளமான சொத்துக்களையும் எழுதி வைத்தாராம். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஆலயத்தின் உச்சியில் ஏறி தன் உயிரை மாய்த்து கொள்ள எண்ணிய முருகப்பெருமானின் மிகச்சிறந்த பக்தரான அருணகிரிநாதரை அப்பொழுது தடுத்தாட்கொண்ட முருகப்பெருமான் அருணகிரிநாதரின் வேண்டுகோளுக்கு இணங்கி இந்த ஆலயத்தின் பாதாளலிங்கத்திற்கு அருகிலேயே ஒரு தூணில் தன்னை வெளிப்படுத்தி அருணகிரிநாதரின் உண்மையான பக்தியை மக்களுக்கு வெளிப்படுத்தினாராம்.
உண்மையில் இது சிவபெருமானுக்கு உரிய ஆலயமாக இருந்தாலும் முருகப்பெருமானின் பக்தர்களுக்கும் இது ஒரு சிறந்த தலமாகவும் இருக்கு. அதனாலேயே இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானின் பக்தரான அருணகிரிநாதருக்கும் வில்லிபுத்தூராருக்கும் புலமை போட்டி ஒன்று தொடங்குது. அந்நாட்டின் ராஜாவின் முன்னிலையில் தொடங்கும் இந்த போட்டியோ ஒருவர் சொல்லும் பாட்டுக்கு மற்றொருவர் சரியாக விளக்கம் கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுக்கலனா வெற்றி பெற்றவர் தோற்றவருடைய காதை அறுத்து கொள்ளலாம் அப்படின்ற பந்தயத்தோட இவர்களுக்குள் புலமை போட்டி தொடங்குது. வில்லிபுத்தூராரே முதலில் அருணகிரிநாதரிடம் உங்கள் பாட்டை நீங்கள் சொல்லுங்க, அதற்கு நான் விளக்கம் கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னவர் அருணகிரிநாதரின் பாடலுக்கு சுமார் ஐம்பத்தி நாலு பாடல்கள் வரை சரியாக விளக்கம் கொடுத்த வில்லிபுத்தூராரால் அதற்கு மேல் சரியாக விளக்கம் அளிக்க முடியலை. அதனால் தன்னோட தோல்வியை ஒப்புக்கொண்ட வில்லிபுத்தூராரோ ராஜா முன்னிலையில் தன்னுடைய காதை அறுத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அருணகிரிநாதரோ இறைவன் நமக்கு இந்த இரண்டு செவியை எதற்கு கொடுத்திருக்கிறான்னா எப்பொழுதும் இறை நாமத்தை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கணும் அப்படின்றதுனால தான். அதனால் நான் உங்கள் காதை அறுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் தன்னை மிஞ்சியவங்க யாருமே இந்த உலகத்தில் இல்லை அப்படின்ற உங்கள் எண்ணத்தை நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கினா அதுவே போதும் அப்படின்னு வில்லிபுத்தூராரிடம் இருந்து அருணகிரிநாதர் விடை பெற்றார். அதுபோல் சம்பந்தாண்டார் என்ற காளி பக்தர் தன் உபாசனை மூலம் காளியை நான் வரவழைக்கிறேன், உங்களால் உங்கள் முருகப்பெருமானை வரவழைக்க முடியுமா அப்படின்னு சவால் விடுறாரு. இந்த சவாலில் தொடங்கிய போட்டியோ காளி பக்தரான சம்பந்தாண்டார் அவருடைய உபாசனை மூலம் காளியை வரவழைக்கிறாரு. அந்த காளியோ அவருடைய கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுது, மற்றவர்களுடைய கண்ணுக்கு தெரியல. ஆனால் அருணகிரிநாதரின் அன்புக்கு கட்டுப்பட்ட முருகப்பெருமானோ பாதாள லிங்கத்திற்கு அருகிலே உள்ள தூணிலிருந்து தன்னை வெளிப்படுத்தி அருணகிரிநாதரின் உண்மையான பக்தியை மக்களுக்கும் தெரியப்படுத்துகிறாரு. அதுபோல இங்கு வாழ்ந்து வந்த குகை நமச்சிவாயர் என்ற ஒருவர் அவர் தவம் செய்து கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் அங்கு ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் ஒரு சிறுவன் அழுது கொண்டிருப்பதை பார்த்து அந்த சிறுவனிடம் ஏன் அழுது கொண்டிருக்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த ஆடு மேய்க்கும் சிறுவனோ, நான் மேய்த்து கொண்டிருக்கும் இந்த ஆட்டில் ஒன்று இறந்து போச்சு, என் தாயாருக்கு நான் என்ன சொல்லி புரிய வைக்க போறேன்னு தெரியல அப்படின்னு அழுது கொண்டிருந்த அந்த சிறுவனிடம் ஒரு விபூதியை அந்த ஆட்டின் மீது தெளித்து அந்த ஆட்டை உயிர்ப்பிக்க வச்சு அந்த ஆடு மேய்க்கும் சிறுவனை சந்தோஷமாக அனுப்பி வைக்கிறாரு. அவனும் ஊருக்குள்ளே போய் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் ஒரு சித்தர் ஒருவர் அந்த மலையில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லவே ஊரில் இருக்கும் சில கிறுக்கு பசங்க நான்கு பேர் ஒன்றாக சேர்ந்து ஒருவனை ஒரு பாடையில் படுக்க வச்சு குகை நமச்சிவாயரிடம் கொண்டு போய், இவன் இறந்துட்டான், இவனை எப்படியாவது உயிர்ப்பிக்க வைங்க அப்படின்னு சொல்கிறானுங்க. ஆனால் இறந்தவன் உயிரோட தான் இருக்கான் அப்படின்றத உணர்ந்து கொண்ட குகை நமச்சிவாயரோ, அந்த பாடையில் இருக்கிறவன் இறந்தவன் இறந்தவன் தான், நீங்கள் இவனை கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவங்க வெளியே கொண்டு போய் அவனை எழுப்புறாங்க. ஆனால் அவனை எழுப்ப முடியல. உண்மையிலேயே அவன் இறந்து போயிடுறான். இதனால் ரொம்ப ஆத்திரப்பட்ட அந்த குகை நமச்சிவாயரோ, இந்த ஊரே அழிந்து போகட்டும் அப்படின்னு அவர் தன்னோட பாடல் மூலம் பாடிக்கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் சிவபெருமான் அவரின் முன்னே தோன்றி, நீ வணங்கும் நானே இந்த ஊரில் இருக்கிறேன், இந்த உலகம் அழிஞ்சிட்டா நானும் இல்லை அழிஞ்சு போயிடுவேன் அப்படின்னு இறைவனே நேரில் வந்து கெஞ்சியதனால் தன்னோட பாட்டை மாற்றி அமைச்சு இவ்வளவு பல அற்புதங்கள் நிகழ்ந்த இந்த சக்திமிக்க ஆலயத்தில் உறைந்திருக்கும் அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை தாயாரையும் முருகப்பெருமானையும் நாம் நேரில் சென்று வணங்கி பல்வேறு விதமான நலன்களையும் வளங்களையும் பெற்று வளமோடு வாழ்வோம். நம்ம பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை புதியதாக பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.